இந்த யாக்கோபு குணசாலியாய் இருந்தார் என்பதை இங்கே நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. யாக்கோபு குணசாலியாய் இருந்தான் என்றதை வாசிச்ச உடனே முதல்ல எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. இந்த சபையில ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. என்ன தெரியுமா? பொதுவா உலகத்துல பேசப்படுற ஒரு காரியம், ஆணும் பெண்ணும் சமமா? சமமா? கரெக்டா சொல்லுங்க. சமம் இல்லையா? சமம். போறாங்க. ஒரு சிலர் சமம்ன்றீங்க, இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றீங்க? ரூபி அம்மா சமம் இல்லைன்றீங்க, மெல்பா சிஸ்டர் சமம்னு சொல்றீங்க. சமம் நான் சொல்லட்டுமா? ரெண்டுமே கிடையாது. அல்லேலூயா. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றது கம்யூனிஸ்ட கொள்கை அல்லது ஏத்திஸ், அதாவது கடவுள் மறுப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய கொள்கை. ஆணும் பெண்ணும் சமம்ன்றது யாருடைய கொள்கை? கடவுள் மறுப்பாளர்களின் கொள்கை. ஆணும் பெண்ணும் சமம் இல்ல, ஆணுக்கு பெண் அடிமை அப்படின்னு சொல்றது மதவாதிகளுடைய கொள்கை. என்னது? ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றது கடவுள் மறுப்பாளர்களின் கொள்கை. ஆணுக்கு பெண் அடிமைன்னு சொல்றது மத வியாதிகளின் கொள்கை. மதத்துக்கு அடிமையான, அது எந்த மதமா இருக்கட்டும், அந்த எந்த மதத்து பேரையும் நான் சொல்லல, நானே ஒரு மதத்தின் ஊழியக்காரன்னு பேர் சொல்லி அறியப்படுறேன். எந்த மதமா இருந்தாலும் அந்த மதத்தின் கொள்கை தான் என்னது? ஆணுக்கு பெண் அடிமை. என்ன இது? ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதானே இருக்கணும். இவர் என்ன வித்தியாசமா சொல்றாரு? வேதம் அப்படி சொல்லவில்லை. வேதம் ஆணுக்கு பெண் அடிமை என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. அதே சமயம் வேதம் ஆணும் பெண்ணும் சமம் தாங்கன்னு சொல்லவில்லை. என்னதாங்க சொல்லுது பைபிள்? என்ன சொல்லுது? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்லிடுறேன். ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. பார்த்தா சமம் மாதிரி தெரியுதா? தயவு செய்து அப்படி பாத்துறாதீங்க. இப்போ நம்ம அரசியல் தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க ஆணையும் பெண்ணையும் சமமாய் பார்க்கிறோம், அதனால இவங்களுக்கு 10 சீட்டு கொடுத்தா இவங்களுக்கு 10 சீட்டு கொடுப்போம். இதுதான் சமம். ஆணும் பெண்ணும் சமம் இல்லை. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லட்டுமா? யாருக்கெல்லாம் புரட்சி தலைவி ஜெயலலிதா கேள்விப்பட்டிருக்கீங்க? முன்னாள் முதலமைச்சர், தங்கத்தாரகை, என்ன பேர்லாம் இருக்கு, யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? சரி, அவங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் பேரு OPS, ஓ பன்னீர். அவர் யாருக்கெல்லாம் தெரியும்? ரெண்டு பேரும் எல்லாருக்கும் தெரியுதா? இதுல யாரு ஆணு யாரு பெண்?
ஓ பன்னீர்செல்வம் ஆனா, இன்னொருத்தங்க புரட்சி தலைவி. இவங்க ரெண்டு பேர்த்துல யாரு? இவங்க ரெண்டு பேரும் சமமா? நீங்க ஒண்ணும் இல்ல, ஓபிஎஸ் ஐயா, மாண்புமிகு ஓபிஎஸ் ஐயா கிட்ட போயிட்டு நீங்களும் ஜெயலலிதா அம்மாவும் சமமான்னு கேட்டா, இல்லைங்க, இல்ல நாங்க சமம் இல்ல. அப்ப பெண்ணு தானே, நீங்க ஆண் தானே, நீங்க ரெண்டு பேரும் சமம் தானே? இல்ல இல்ல, என்ன காட்டில அவங்க சிறந்தவங்க, அப்படிதானே? ஆண்டுடைய வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? ஆண் உயர்ந்தவன், பெண் தாழ்ந்தவள் அப்படி சொல்லவில்லை. அதே சமயம் ஆணுக்கு எது செய்யறியோ அதை பெண்ணுக்கு செஞ்சிரு, சமமா வச்சிரு அப்படி சொல்லவில்லை. என்னை பின்பற்றி வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஒரு ஆண் ஆணா இருந்தும் தயங்கி பின்வாங்க முடியும். அல்லேலூயா. ஒரு பெண் பெண்ணா இருந்தும் துணிந்து சிலுவை எடுத்துக்கொண்டு முன்னேறி தன் ஓட்டத்தை முடிக்க ஆண்டவருடைய வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ள யார் வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். ஆணை காட்டிலும் பெண் 100 மடங்கு சிறந்தவளாய் விளங்க முடியும். பெண்ணை காட்டிலும் ஆணும் சிறந்தவனாய் விளங்க முடியும். உன் அழைப்பையும் உன் தெரிந்து கொள்ளுதலையும் கர்த்தர் உனக்கு பேசுகிற வசனங்களையும் நீ பெற்றுக்கொண்டு கை கொண்டு கீழ்ப்படிந்து முன்னேறி வாழ முடியும். அல்லேலூயா. ஒரு கேத்ரின் குல்மன் என்று ஒரு சகோதரி இருந்தார்கள். கர்த்தருடைய வல்லமைய வெளிப்படுத்தின தேவ மனிதர்களுக்கு மத்தியில அவங்க எல்லார காட்டிலும் தலை சிறந்தவர்களா விளங்குனாங்க. அல்லேலூயா. பேதுருவை குறித்து நாம வேதத்துல வாசிக்கிறோம். பேதுரு பரிசுத்த ஆவி பெறாதவர்களை பார்த்து அவர்களுக்கு ஜெபம் பண்ணி அவர்கள் மேல என்ன பண்ணாரு? கைகளை வைத்தார். அப்ப பரிசுத்த ஆவி பெற்றாங்கன்னுவாங்க. இவங்க ஊழியத்துல இவங்களை விட்டு 50 அடி தூரத்துல இருக்கவங்களுக்கு நேரா இவங்க விரல நீட்டின போதெல்லாம் அவங்க பரிசுத்த ஆவி பெற்றாங்க. அல்லேலூயா. ஆண் என்றும். இப்ப ஏன் நான் இதை சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த குணசாலின்ற வார்த்தை வந்தாலே போதும், பொம்பளை பிள்ளைங்களை பிடிச்சி வாட்டு வாட்டுன்னு வாட்டிடுவாங்க. குணசாலின்னு வந்துச்சுனாலே குணசாலியா இருக்கும். இப்ப கல்யாண வீடுகளுக்கு எல்லாம் போனீங்கன்னா பிரசங்கிக்கிற பிரசங்கியார்கள் ஆணை வச்சு வேற எதுனா சொல்லிட்டு குணசாலின்னு, நீ குணசாலியா இருக்கணுமா, வீட்டை ஒழுங்கா கட்டணுமா, வீட்டுக்கு அப்படி செய்யணுமா, காலையில சீக்கிரமா எழுந்திருக்கணும். அப்ப ஆண் எழுந்திருக்க தேவையில்லை. இப்படிதான் எடுத்துக்கிட்டாங்க. பொண்ணு குணசாலியா காலையில 5 மணிக்கு எழுந்திருக்கணும், ஆண் அவரு பொறுமையா எழுந்திருக்கட்டுங்க. அப்படியா? குணசாலின்னு அந்த நீதிமொழிகள் 31ல குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யாருன்னு சொல்லப்பட்டு ஒரு பட்டியல் இடப்பட்டதுதான் மிச்சம். மத்தபடி குணசாலின்ற பேர் வந்தாலே சகோதரிகள் பக்கம் திருப்பிடுவாங்க கண்ணை, நீ குணசாலியா இருக்கணும். ஆனா இங்க வேதம் முதல்ல யாரத்தான் குணசாலின்னு சொல்லியிருக்கு?
யாராவது பெண்களுக்கு குணான்னு பேர் வச்சு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரேர். ஆனா ஆண்களுக்கு தான் என்னது குணசேகரன், குணசீலன், குணா, குணா, நிறைய ஆண்களை தானே பேர் வைக்கிறாங்க. ஆனா கேரக்டரா பைபிள்ல வந்து பார்க்கும்போது மட்டும் நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்க, பெண் அங்க வந்து ஆண் ஆதிக்கத்தை செலுத்தி பெண்களை அடிமைப்படுத்திடுவாங்க. இந்த ஆணும் பெண்ணும் சமம் என்ற கொள்கை எப்படி வந்துச்சு தெரியுமா? இந்த கொள்கை தெரியாத சில அதுக்கு முந்தைய காலத்துல இருந்த மதவாதிகளால பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். பெண்கள் என்ன பண்ணப்பட்டாங்க? அடிமைப்படுத்தப்பட்டார்கள். பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டதை பார்த்து வெகுண்டு எழுந்த, கொதித்து எழுந்த சில தேச நல்லிணக்க விரும்பிகள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுக்க வேண்டும், கல்வியில சம உரிமை கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டும்னு சொல்லி இயக்கமாய் ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா. அவங்க போராடி பெண்களுக்கு சம உரிமை பெற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆண்கள் இப்ப அடிமையாயிட்டாங்க. அல்லேலூயா. அடிமைப்படுத்துகிறவங்க யாராவது ஒருத்தர் மாறி மாறி, நீ அந்த காக்காவும் ஆந்தையும் மாதிரி தான். ஆந்தைக்கு பகல்ல என்ன பண்ணாது? கண்ணு தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா அது? ஆந்தைக்கு பகல்ல கண்ணு தெரியாத வரைக்கும் போட்டு ஆந்தைய காகம் கொத்து கொத்துன்னு கொத்திக்கிட்டு இருந்துச்சான். அப்படியே கொஞ்சம் ஆந்தை என்னென்னமோ பண்ணி பார்த்துச்சான். அங்க போய் அங்க நகர்ந்து உட்காந்து பார்த்துச்சான். இங்க போற இடத்தெல்லாம் விரட்டி விரட்டி துன்பப்படுத்திக்கிட்டே இருந்துச்சான். திடீர்னு இருள் சூழ்ந்துச்சான் பாருங்க. சாயங்காலம் ஆகுமா ஆகாதா? சூரியன் போகுமா மறையுமா மறையாதா? சூரியன் மறைஞ்சதெல்லாம் போதும், காக்கா கண்ணு தெரியாம போயிடுச்சா. இப்ப ஆந்தைக்கு பளீர்னு கண்ணு தெரியுதான். ஆந்தை ஏறி கொத்து கொத்துன்னு கொத்தி பழி வாங்கிட்டு இருந்துச்சான். அதுதான் இன்னைக்கு உலகத்துல நடக்குது. ஒரு காலத்துல ஆண்கள், எனக்கெல்லாம் அடிமையா இருந்த பெண்களை தெரியும். என் தகப்பனுக்கு எங்க தாய் அடிமையா இருந்ததெல்லாம் நான் கண் கூட பார்த்திருக்கேன். அல்லேலூயா. நீங்க யாராவது அப்படி பார்த்திருக்கீங்களா? ஆனா என்னைக்கு அந்த அடிமைத்தனம் மாறிச்சோ, சமம்னு சொன்னாங்களோ, அப்புறம் ஆயுத பட்டயம் கரம் மாறினது, அவ்வளவுதான். கோலியாத் கையில இருந்தது இப்பொழுது தாவீதின் கரத்துல வந்து விட்டது, அவ்வளவுதான். ஆனா வேதம் அப்படி சொல்லவில்லை. அல்லேலூயா. எந்த ஒரு தேவ பிள்ளையும் குணசாலியா இருக்க வேண்டும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்கள் யாரா இருக்க வேண்டும்? நான் குணசாலி என்றால் என்னன்னு சொன்னனாலே உங்களுக்கு பாதி செய்தி புரிஞ்சிடும். குணசாலி அப்படின்றது அர்த்தம் எனக்கு இந்த குணசாலின்ற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? ஆங்கிலத்துல எடுத்து பார்த்தா அவ்வளவு கிளியரா இல்ல. தமிழ்ல சொல்லப்பட்டு குணம்னு நீங்க எதை சொல்லுவீங்க? குணம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க? குணம் சொல்லுங்க.
வியாதியிலிருந்து குணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாவா இல்லையா? வியாதியிலிருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இதை எப்படி தெரியுமா யோசிக்கிறேன்? குணம் அப்படின்றது ஒருவேளை நல்ல குணம் யாருக்கு இல்லையோ ஆண்டவர் பார்வையில அவங்க வியாதியா இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் பார்வையில அவங்க எப்படி இருக்கிறாங்க? வியாதியஸ்தரா இருக்கிறாங்க. குணம் என்றதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கடவுளினுடைய பண்புகளை உடையவன். ஆமென். குணசாலின்றதுடைய அர்த்தம் என்னது? கடவுள் அன்பானவர்.